குட்டி குட்டி குட்டி, என்ன பண்ண வர்றது போறது கூட தெரியாம உட்காந்துருக்கா?
ஒண்ணும் இல்ல மாமா, நமக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல நான் எதையுமே உங்ககிட்ட மறைச்சது இல்ல. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லாம இருந்தது மனசுக்கு ரொம்ப உறுத்தலா இருக்குதுங்க.
என்னத்தப்ப சொல்லாம இருந்தா?
என் ஃப்ரெண்டு மாலதி உங்களுக்கு தெரியும்ல?
ஆமா.
ஆஹ் அவங்க வந்து வயசுல எங்களை விட பெரியவங்க தான். அந்த அக்காவுக்கு வந்து கல்யாணம் ஆகி அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க. இந்த அக்காவுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. மூத்தது பொண்ணு, ரெண்டாவது பையன் இப்போ அவன் டென்த் படிச்சுட்டு இருக்கிறான். பொண்ணு வந்து கட்டி கொடுக்குற வயசுல இருக்குது. என்னைய மாதிரி அந்த அக்காவுக்கு இன்னும் ரெ- ரெண்டு மூணு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. நல்லா பெஸ்ட் ஃப்ரெண்டு மாமா நாங்க எல்லாருமே. இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா மாமா, அந்த அக்கா வேற ஒரு பையன் கூட தப்பான பழக்க வழக்கத்துல இருக்காங்கங்க.
ம்.
அது தெரிஞ்சு நானும் மற்ற ஃப்ரெண்டும் அந்த அக்காவுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணோம், கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் ஏன்க்கா அப்படி பண்றீங்க, உங்க பிள்ளைங்களை நினைச்சு பாருங்க, உங்க வீட்டுக்காரர் உங்களை நம்பி தானே பிள்ளைகளை விட்டுட்டு போய் வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி அப்புறம் ஒரு வழியா கன்வின்ஸ் பண்ணி அவங்கள அந்த பையன்ட்ட இருந்து பேசாம விலக்கி கூட்டிட்டு வந்தோங்க. அப்புறம் கொஞ்சம் நார்மலா இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அதுவும் கொஞ்ச நாள் தான் பாத்துக்கோங்க. இப்ப மறுபடி வேற ஒரு பையன் கூட அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது.
அந்த பையன் கல்யாணம் ஆகி ஃபேமிலியோட இருக்காப்ல?
இல்ல மாமா, அந்த பையனுக்கு இருபது இருபத்தோரு வயசு தான் மாமா, சின்ன பையன் தான் மாமா, கல்யாணம் எல்லாம் ஆகல.
உன் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆகி பிள்ளைகளா இருக்குன்ட்டு அந்த பையனுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் மாமா.
ஆ
இந்த அக்கா அந்த பையன் மனசுல ரொம்ப ஆசையை வளர்த்து விட்டுட்டாங்க மாமா. இந்த ஒரு பையன் இல்ல, ரெண்டு மூணு பேர்ட்ட இதே மாதிரி பேசுது.
ஆ.
இந்த பையன்
இப்போ நீங்களாம் வந்து அட்வைஸ் பண்றீங்களா? இல்லை ஏற்றுக்கிறாங்க மனநிலை இருக்காங்களா?
எதுவுமே நம்ம சொல்றதே இப்ப கேட்கவே இல்லை, கேட்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. நான் ஒருவேளை சாப்பாடுனாலும் அந்த அக்கா கையால சாப்பிட்டிருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு டக்குன்னு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு வெளியில வரவும் முடியல, அவங்களோட பழகுறதே பிடிக்கல. அதான் மாமா, இந்த விஷயத்துல நான் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம், நம்ம கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்திருக்கேன் மாமா. அது சரியா மாமா?
நீ இப்போ எடுத்த முடியாப்ப சரி.
ம்.
நான் ஏன் அப்படி சொன்னேன் தெரியுமா? உன் ஃப்ரெண்டு வந்து கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணுது, அவங்க பெத்த பிள்ளைகளுக்கு துரோகம் பண்ணுது, உங்களை போல நல்லா தோழிகளுக்கும் துரோகம் பண்ணிட்டு இருக்கு. உங்கள் ஃப்ரெண்டு திருந்ததா இருந்துச்சுன்னா நீ ஃபர்ஸ்ட் தவறு போடும்போது கூப்பிட்டு வந்து அட்வைஸ் பண்ணி பார்த்தீங்களா, அப்போயே புரிஞ்சு திருந்திருக்கும்.
ம்.
இப்போ வந்து நீ என்ன அறிவு சொன்னாலும் சரி அவங்க ஏற்றுக்கிற மனநிலை இல்லை. இப்போ மறுபடியும் வந்து பல பேர்ட்ட தொடர்பு பண்றீங்க. எப்படி அவங்க என்ன எப்படி சொன்னா கேட்பாங்க? அவங்களா பட்டு திருந்தி வரும்போது தான் அவங்க உணர்வாங்க. இந்த நேரத்துல வந்து அவங்கள விட்டு நீங்க விலையை இருக்கிறது நல்லது. உங்க கிராமத்தை சொல்லுவாங்க, துஷ்டனை கண்டா தூரம் ஒதுங்கி நின்றுவாங்க. நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டு தப்பான வழியில போறா, அவளை திருத்தி வாழ வைக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உங்களை மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸை தக்க வச்சுக்கிறதுக்கு அந்த பிள்ளை தான் தகுதி இல்லாம போச்சு.